அன்பானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன், சந்தோஷப்படுகிறேன். இந்த நாளிலே 1 சாமுவேல் 2வது அதிகாரம் 4வது வசனம். பலவான்களின் வில் முறிந்தது, தள்ளாடினவர்களோ பலத்தினால் எடை கட்டப்பட்டார்கள் என்று அன்னாள் என்றதான் பெண்மணி சொல்லக்கூடியதான ஒரு வார்த்தை. அவள் ஆண்டவருக்குள்ளாக மகிழ்ந்து களிகூர்ந்து சொல்லுகிற ஒரு ஜெபம். என்னன்னா, அவளுடைய வாழ்விலே அவளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது பல வருடங்களாக. அது நிமித்தமாக பல விதமான பேச்சுக்கள் ஏச்சுக்கள் அவளுக்கு கிடைத்தது. இறுதியாக ஆண்டவரே என்று சொல்லி தேவ சமூகத்தில் ஆண்டவரிடத்தில் விண்ணப்பம் பண்ணினாள். அவளுடைய விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்டு அவளுக்கு ஏற்ற நேரத்தில் ஆண் குழந்தையை கர்த்தர் கொடுத்தார். பிற்பாடு அவள் சொல்லுகிற வார்த்தை தான் இது. இந்த வார்த்தையின்படி பார்க்கிற போது பலவான்களின் வில் முறிந்தது என்று சொல்கிறார். அப்போ தன்னை காட்டிலும் மேலானவர்கள் என்று நினைக்கிற ஒரு கூட்டம் நம்மை சுற்றி இருக்கத்தான் செய்யுது, நம்மளை விட பெரிய பெரிய ஆட்கள் என்று. அவங்க யார் அப்படின்னா, அவங்க நமக்கு கிடைக்க வேண்டிய ஒரு நன்மையை அவர்கள் ஒருவேளை முன்கூட்டியே அவங்க பெற்றிருப்பாங்க. உதாரணத்துக்கு அன்னாளுக்கு குழந்தை இல்லை, ஆனால் அவளை சுற்றி இருந்தவங்களுக்கு குழந்தை இருந்திருக்கு. அவங்க அதனால என்ன ஆயிட்டாங்கன்னா, கேவலமாக பேசினாங்க, நடத்தினாங்க. இவளுக்கு குழந்தை கிடைச்சது நிமித்தமாக அவங்களுடைய வில் எல்லாம் முறிந்து போனது. அவர்கள் இனி சொல்ல முடியுமா அவளை மலடி என்று சொல்ல முடியுமா? உனக்கு குழந்தைகிட்ட இல்லை என்று சொல்லி கேவலப்படுத்த முடியுமான்னு முடியாது. அவங்களுடைய அனைத்து செயல்களும் முடிவுக்கு வந்து விட்டது. ஆனால் அன்றைக்கு தள்ளாடி தவழ்ந்தவள் தான் அன்னாள். ஐயோ, எனக்கு ஒரு குழந்தை இல்லாதனால நான் எவ்வளோ கஷ்டப்படுகிறேன், எவ்வளோ வேதனைப்படுகிறேன் என்று சொல்லி தள்ளாடி தவழ்ந்து போனதான ஒரு வாழ்வு தான் அன்னாளுக்கு கிடைத்தது. ஆனால் என்ன ஆயிற்று? அவளுக்கு குழந்தை கிடைத்தது நிமித்தமா தள்ளாடின அவள் வாழ்க்கை பலத்தினால் இடை கட்டப்பட்டாள். இன்றைக்கு ஒரு தீர்க்கமான ஒரு வார்த்தை என்னன்னா, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட காரியத்தில் அடைய வேண்டிய வெற்றியை, பெற வேண்டிய நன்மையை, பெற்றுக்கொள்ள வேண்டிய பாக்கியத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளாமல் இருந்தீங்க. அதனால் உங்களை சுற்றி ஒரு கூட்டம் கைதட்டி சிரித்தது, கேவலப்படுத்தினது, எங்கு போனாலும் பின்னாலேயே தொடர்ந்து கூட கேவலமான வார்த்தைகளை எல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு இன்னைக்கு ஒரு காலம் என்னன்னா, உங்களுக்கு ஒரு நன்மையின் நாட்கள் வந்து விட்டது. தீமையான நாட்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு விடுதலையினாலும் வெற்றியினாலும் நன்மையினாலும் உங்களுக்கு வந்துவிட்டது. அப்போ உங்களை சுற்றி உங்களை கேவலப்படுத்தினவங்களுடைய கால்கள் எல்லாம் சறுக்க போகிறது. அவங்கெல்லாம் வெக்கப்பட்டு போகிறாங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு நன்மை, அவங்க சத்துருக்கள் சிரிச்சாங்கல்ல, அந்த விஷயத்துல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உயர்வு, ஒரு மேன்மையும் சீக்கிரமாக வரப்போகிறது. பிரியமானவர்களே, இந்த வார்த்தை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நான் சொல்லுகிறேன். உங்கள் கால்கள், உங்கள் கைகள் எல்லாம் திடமாக இருக்க கடவுது. தைரியமாக இருங்க. ஏன்னா உங்க மேல கர்த்தர் வச்சிருக்கிற அந்த திட்டம் நிறைவேறக்கூடியதான நாள் வந்துருச்சு. தள்ளாடி நீங்கள உங்களை கர்த்தர் பலத்தினால் இடைக்கட்டக்கூடிய நாள் வந்து விட்டது. இனியும் இனி காலதாமதமாகாது. வெக்கப்பட்ட இடத்துல நீங்க தலை நிமிர்ந்து நடக்கத்தக்கதான அதிசயம் நடக்கிற நாள் தான் இந்த நாள். அதற்குண்டான அறிகுறி கிடைக்கிறதான நாள் தான் இந்த நாள். பயப்படாதீர்கள். நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலாக உயர்வும் மேன்மையும் அதிசீக்கிரத்தில் வந்து உங்கள் வாழ்வையை திருப்பு முனையாக்கும். நீங்கள் திருப்தி அடைவீர்கள். பரலோக பிதாவே, அன்னாளுடைய வாழ்க்கையில் இருந்த மிகப்பெரிய ஒரு தோல்விகரமான சூழ்நிலையை கர்த்தாவே மாற்றி அவளுக்கு ஆண் குழந்தையை கொடுத்து அவளை ஆவிக்குள்ளாக மாற்றி கழுகூற வச்சிங்கப்பா. ஆமாண்டவரே, அவள் வாயில் இருந்து வந்த வார்த்தைகள் ஒன்று, பலவான்கள் அவளை சுற்றி இருந்த கேவலப்படுத்தினவங்கெல்லாம் அவருடைய வாழ்க்கை அவங்க வில்லெல்லாம் முறிஞ்சு போச்சு. தள்ளாடி போய் கிடந்த அன்னாளுடைய வாழ்க்கையை கர்த்தர் தலை நிமிர பண்ணினீங்க. ஆமாண்டவரே, அவங்கள பலத்தால் இடைக்கட்டி உயர்த்தி வச்சிங்க. அதே போல் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருடைய வாழ்விலும் இருக்கிற தோல்வியான நிலையை மாற்றி எழும்பி பிரகாசி வைக்கப் போகிற நல்ல நாளுக்காக நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.